சுத்த பலிகளை கர்த்தர் கவனிக்கிறார் ஆமாம் நிறைய பைபிளில் பலிகள் உற்சாக பலிகளை நிறைய ஊழியக்காரர்கள் கையை தூக்குங்க கையை தூக்குங்கன்னு சொல்லி சொல்லியே டயர்டாய் ஹலே லூயா அப்படின்னு சொல்லி சொல்லியே டயர்டாயிருவேன் ஆனால் நான் இங்கேருந்து இப்போ லிவி அவர்கள் ஆராதிக்கும் போது நான் கவனித்தேன் நீங்கள் வந்து கையெல்லாம் தூக்குங்கன்னு அவர் சொல்லவே இல்லை ஆனால் அவர் ஆராதிச்ச உடனே நீங்கள் அழகாக என்ன பண்ணீங்க ஆராதனைன்னு வந்த உடனே என்ன பண்ணிட்டீங்க கையை தூக்கிட்டு இந்த உற்சாக பலினா என்ன தெரியுமா யாரும் உங்களை வந்து ஆ பலி செலுத்து பலி செலுத்து கையை தூக்கு கையை தூக்கு எனக்கு ஒரு மாமா இருக்கார் அவர் வந்து எப்படின்னா ரொம்ப உற்சாகமா இருப்பார் எப்பவுமே கை தட்டும்போதே இப்படி இப்படி தான் கை தட்டுவார் வெறும் கை மட்டும் தட்ட மாட்டார் மொத்த மொத்தமாவே உடம்பு என்ன பண்ணும் பாத்திருக்கீங்கல்ல அப்படியே மொத்தமா உடம்பு இப்படியா அப்படி ஆடி ஆடி தான் கை தட்டு ரொம்ப உற்சாகமா இருப்பார் இப்ப யார என்ன மாதிரி இரவு பிரசங்க வச்சிருந்தான் இங்க அவர் உட்காந்து ஆமே நல்ல இல்லையான்னு சொல்றதுலே அடுத்து பாயிண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் ஆமே அவர் சொல்ல சொல்ல அடுத்து ஆ பேசணும் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார் என்னுடைய கணவர் எங்களுடைய சர்ச்சுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் மெசேஜ் எடுத்து இறங்கினோட ஃபர்ஸ்ட் கேட்டார் யார் அவரு அவ்வளோ உற்சாகமா இருப்பார் அவருக்கு ஒரு பையன் எப்பவுமே இந்த மாதிரி தான் சிக்கும் அவன் என்ன பண்ணிருப்பான் இப்படி உட்காந்துட்டே இருப்பான் இவர் என்ன பண்ணுவார் இப்படி கை தட்டிகிட்டே இருப்பார் கை தட்டிக்கிட்டே இருப்பார் தட்டி அவர் தட்டுற சிரி பின்னாடி எல்லாம் அவரை பார்த்து சிரிப்பா வரும் இங்க அப்படியே ரிதம் போயிட்டே இருக்கும் நானே சிவன் பிள்ளை பயம் அப்படி தட்டுவார் என்னடா பண்றேன் கை தட்டுறான் ஒட்டி போடுறான் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார் அப்படிதான் அவன் அவன் என்ன ஆயிட்டான் ஒரு கட்டத்துல சரி இவருக்காக என்ன பண்ணிடணும் முட்டியை போட்டு சும்மாவாது இப்படி என்ன பண்ணுவோம் தட்டுவோம் பாத்திருக்கீங்களா பெற்றோர்கள் எல்லாம் ஏதாவது ஒன்று சொன்னா இப்படி பாக்குறது பாக்குறது கேட்டுக்கோ கேட்டுக்கோ அந்த மாதிரி அது என்ன பலின்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி என்ன பண்றது சேர்த்தது ஆனா இந்த உற்சாக பலியில் கர்த்தர் ரொம்ப பெரியமா இருப்பார் யாரும் வந்து உங்களை வற்புறுத்த வேண்டாம் யாரும் உங்களுக்கு அலுவயா சொல்லி சொல்ல வேண்டாம் உங்க இருதயத்தினுடைய நிறைவுனால உங்க கைகள் அப்படியே உண உயரும் ஆமாம் அவன் யாரும் கை உயர்த்துங்க அப்படின்லாம் சொல்ல வேண்டாம் நீங்கள் ஃபாரின் சர்ச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீச்சர்ஸ் வந்து ஒரு வார்த்தையை பேசுனாங்கன்னா அப்படியே எழுந்து கை தட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா ஆமே ஆனால் அங்கெல்லாம் என்ன திறமை பேசியிருப்பாங்க இங்கெல்லாம் தமிழ்நாட்டிலேயாவது அப்படியே சேர்த்து சேர்த்து திரிச்சு திரிச்சு வசனத்தை புழிஞ்சு புளிஞ்சு பிரசங்கிப்பாங்க வெளிநாட்டிலாம் ரொம்ப ரொம்ப டாக்டர்லாம் பேச மாட்டாங்க ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அமதனி அவர்களே ரொம்ப சிம்பிளா ஜீசஸ் லவ்ஸ் யூ அப்படின்னா ஆயிரம் பேர் எழுந்திருந்து கை தட்டுவாங்க ஆமாம் ஆனால் இங்கே பாருங்க பர ரகசியம் நாங்கள்லாம் முட்டி முட்டி ஒரு பிரசங்கத்தை ஆயத்தப்படுத்தும் போது ஆண்டவரை என்ன பேசணும்ப்பா நடக்கும்போது என்ன பேசணும்ப்பா சொல்லிட்டு இருப்பாங்க எதுவுமே கேட்காது அப்படிலாம் ஆயத்த பண்ணி வந்து பேசுனா கூட இங்க ஒரு நாலு பேர் இப்படி கை வச்சுட்டு தூங்கிட்டு இருப்பாங்க அதுலேயும் கை வைக்காம கூட சில பேர் தூங்குவாங்க அப்படியே நல்ல பேலன்ஸ் கற்றுக்கிட்டு இருக்காங்க அது வந்து அது வந்து ட்ரைனிங் பல வருஷம் ட்ரைனிங் ஆமே ஆனாலும் உற்சாகத்தோடு இங்கிருந்து என்ன பண்ணிட்டே இருக்கணும் பேசிக்கிட்டே இருக்கணும் அது மதிய ஆக ஆக இன்னும் அப்படியே கிரக்கமா வரும் ஆனா அங்கெல்லாம் ஆயிரம் பேர் யாருமே அவங்க அவங்களுக்கு அந்த பாயிண்ட் பிடிச்சிருந்தா அவங்களுக்கு அந்த வார்த்தை பேசினா உடனே எழுந்து நின்று கரங்களை தட்டி அதை வாங்கிப்பாங்க அதில் அது பிறகு உற்சாக பலி யாரும் யாரையும் வற்புறுத்துறது இல்லைங்க தானா உள்ளத்துலேருந்து வரணும் ஆமே என் வாலிப பருவத்திலலாம் எல்லாம் வைக்கப்படும் ஆனால் வைக்கமே படமாட்டேன் கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்தால் ஹலலூயா ஆமேன் கையை உயர்த்த அதெல்லாம் இல்லை கம்ஃபர்டபுளாக எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுப்பேன் எனக்கு என்னன்னா நான் விடுதலையாக கர்த்தரை ஆராதிக்கிறேன் ஹலலூயா நான் சொல்கிறேன் சரியான பலிகள் செலுத்தப்படும் பொழுது சரியான உடன்படிக்கைகள் உங்களை தேடி வரும் ஆமேன் என்னுடைய வா என்னுடைய லைஃப்பில் நிறைய ஆசிர்வாதத்துக்கான ஒரு பெரிய வாசலை நான் எதை பார்க்குறது தெரியுமா உண்மையாக நான் கர்த்தரை ஆராதிப்பேன் ஆமேன் எந்த மூலையில் இருந்தாலும் யார் என்னை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ அது எனக்கு முக்கியமே இல்லை என்னுடைய ஒரே நோக்கம் கர்த்தர் என்னை பார்க்க வேண்டும் ஆமேன் அலுவியா அந்த நோக்கத்தோடு ஆராதி பேசப்பா நான் ஆராதிக்கிறேன் உங்களுக்கு பிடிக்கணும் என் சத்தம் பரலோகத்தில் அடிக்கடி ஆண்டத்தில் கேட்பேன் என் சத்தம் கேட்குதாப்பா உங்களுக்கு அதுக்கு எதாவது தடையாக இருந்தால் கொஞ்சம் என்னை மாற்றி எனக்கு சொல்லித்தாங்கப்பா இது நைட்லலாம் எழுந்தே நான் விடிய காலத்தில் எழுந்தே நான் யோசித்து பார்ப்பேன் அந்த பரலோகம் எப்படி இருக்கும் நாங்கள் அங்கே போனால் நம்ம எப்படி இருப்போம் இந்த மாதிரி நிறைய கற்பனைகளை பண்ணி பார்ப்பேன் அவன் அதெல்லாம் எனக்கு இன்னும் என்ன உண்டாக்குன்னா நிறைய காரியங்களை விடுறதுக்கு அது உண் அப்பா எவ்வளோ மேன்மையான பரலோகம் இருக்குது அலலூயா ஆமாம் நிறைய டைம் கற்று எனக்கு பிளஸ்ஸிங்கான வார்த்தைகளை எப்போ தெரியுமா கொடுத்தார் ஆராதனைன்னு உச்ச கட்டச்சல் அலலூயா ஆராதிக்கும் போது நிறைய நேரங்களில் கர்த்தர் எங்களோடு நிறைய வார்த்தைகள் நாங்கள் சின்ன ஒரு அறைக்குள்ளே நானும் என் கடவுளையை சேர்ந்து ஆராதிக்கும் போதும் சரி இந்த மாதிரி ஆராதனை வேலைகள் ஆராதிக்கும் ஆண்டுடைய சத்தம் எனக்கு கேட்கும் ஆமாம் கர்த்தர் என்னோடு பேசுவேன் நான் உனக்கு இதை செய்வேன் உனக்கு இதை நான் தருவேன் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது என்னுடைய கணவர் வந்து நல்ல கீபோர்டு வாசிப்பார் எனக்கு தெரிஞ்சது நல்லா வாசிப்பார் ஆனால் வீட்டில் வந்து எங்களுக்கு கீபோர்டு இல்லை நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் நல்ல மியூசிக் நாலேஜ் இருக்கும் மியூசிக் வந்து என்ன பண்ணுவார் பாட்டுக்கு இசையமைக்கிற ஞானம் அப்படிலாம் நல்ல ஞானம் அவருக்கு இருந்தாலும் எங்கள் வீட்டில் கீபோர்டு இல்லை இருந்த கீபோர்டு வந்து அவங்க தம்பி கொடுத்தாரு அவர் அதை சென்னையில் வச்சுருந்தார் அதுவும் இதாகிடுச்சு அதனால் கீபோர்டு வாங்குறது வந்து இப்போத்துக்கு சாத்தியம் இல்லை ஏன்னா நாங்கள் யாருமே வேலைக்கெல்லாம் போகல எல்லாருமே ஊழியம்தான் செய்கிறோம் கர்த்தர் கொடுப்பார் சாப்பிடுவும் சந்தோஷமாக இருக்கும் இப்ப இந்த கீபோர்டு வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா என்னோட கணவர் பண்ணுவார் வீட்ல இருக்க டைரி எல்லாம் எடுத்து வச்சு நாங்க ஃபேமிலி ப்ரேயர்ல இதுல தாளம் போட்டு தான் ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுவோம் எனக்கு வந்து ஒரு நாள் அவர் அப்படி தாளம் போட்டு வெர்ஷிப் பண்ணும்போது மனசு என்ன இருந்துச்சுன்னா ஐசப்பா நல்லா மியூசிக் தெரியும் நல்லா கீபோர்டு வாசிப்பாரு எல்லாமே கொடுத்தீங்களே ஒரு கீபோர்டு கொடுக்கலாம் மனுஷன் இதில் வச்சு வாசிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் ஒரு இடத்துல ஜபிச்சுட்டே இருந்தேன் அப்படி ஒரு நாள் நாகர்கோயிலுக்கு ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம் அப்போ என்னுடைய கணவர் ஆராதிச்சுட்டு இருந்தார் நல்ல ஒரு அனாய்டிங் சர்ச் ஃபுல்லாக அது கிட்டத்தட்ட அந்த வேர்ஷிப்பே ஒரு டூ ஹவர்ஸ் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட போயிட்டே இருக்கு அற்புதமான ஒரு ஆராதனை வேலை ஆராதிக்க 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 கருத்துடைய பிரச்சனை நிரம்பிட்டே இருக்கு ஆண்டு அப்படியே பேசிட்டே இருக்கு எங்கிட்ட சில காரியங்கள் நாட் ஒன்லி அபவுட் கீபோர்ட் பட் அபவுட் சர்டன் திங்ஸ் சில விஷயங்களை குறித்து சில தரிசனங்களை குறித்து கருத்தரை நோடு அந்த ஆராதனை வேலை பேசிட்டே இருக்கார் ஆண்டு சொன்னார் இன்னும் இன்னும் இப்போ சீக்கிரத்தில் உங்கள் கையில் ஒரு கீபோர்டை நான் கொடுப்பேன் அவன் அப்படின்னு ஆண்ட்ரை அந்த வேர்ஷிப் டைமில் பேசுகிறார் எனக்கு ஒரே ஆச்சரியம் எப்படி கிடைக்கும் நான் ஆண்டர் சொன்னேன் எனக்கு ஆண்டரை சொன்னால் நான் ஆண்டரை செஞ்சுருவார் ஆமே எனக்கு ஒரே ஆசை வந்துருச்சு படுத்து எப்படி கீபோர்டு வரும் கீபோர்டு வரும் கீபோர்டு வரும் அப்படின்னு ஆசைப்பட்டே இருந்தேன் கரெக்டாக பாருங்கள் என் அம்மாவுக்கு ஒரு அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க அது சம் ப்ரமோஷன் இல்லை சம் ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா மணி வந்திருக்கு என் அம்மாவோடய இருதயத்தில் ஆண்டு பேசியிருக்கிறார் இதை நீ அப்படியே ப்ரின்ஸிக்கு கொடு அம்மா ஃபோன் பண்ணி இப்படி எனக்கு ஒரு அமௌண்ட்டு வந்திருக்கு உன்கிட்ட கொடுக்கணும் அதனால் நீ இதை வந்து வச்சு உனக்கு என்ன வேணுமோ நீ அதை என்ன பண்ணிக்கோ வாங்கிக்கோ அப்போ அந்த அமௌண்ட் வந்து எப்படின்னா ஒரு கீபோர்டு வாங்குகிற அளவுக்கு போதிய அமௌண்ட்டு இல்லை அப்போ நாங்கள் இதிலலாம் நெட்லாம் தேடி ஒரு செகண்ட் ஹேண்ட் கீபோர்டு வாங்கலாம் அப்படின்னு யோசித்து தேடி கண்டுபிடிச்சி ஒரு தாத்தா அவர் எடுத்து ஃபோனு எங்கிட்ட கீபோர்டு இருக்குமா வந்து வாங்கிக்கோமா எவ்வளோ அவர் வந்து ஆக்சுவலி அறுபத்தஞ்சோ என்னமோ போட்டிருந்தார் ஆனால் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தௌசண்ட் கூட அவர் என்ன ஆ வாங்குமா வந்து அப்படி அது வாங்கிக்கோமா அப்படின்னு சென்னையில் சொல்லிட்டார் அப்படியே என்னுடைய தம்பி ஹஸ்பண்டுடைய தம்பி அனுப்பி அந்த கீபோர்டை போய் பாரு அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறார் அவர் எங்கேருந்துங்க அப்ராட்லேருந்து அவங்க பையன் வாங்கிட்டு வந்து அது ஒரு ஒரு மாதம் யூஸ் பண்ணியிருக்காரு மறுபடியும் அவருக்கு யூஎஸ் போகணும்னு கால் வந்துருச்சு அதனால் அதை அப்படியே எடுத்து பரனில் போட்டு கீபோர்டு கீபோர்டு ஸ்டாண்டு அது இது லொட்டு லொசுக்கு எல்லாமே எடுத்து என்ன பண்ணியிருந்தாரு பரனில் போட்டிருந்தாரு ஆமே அப்படியே கர்த்தர் எங்களுக்காக ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் யூஸ் பண்ண வெளிநாட்டு கீபோர்டை கர்த்தர் கொடுத்துட்டார் அதுக்கு அந்த இது இந்த இதர திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு இதெல்லாம் என்ன பண்ணுறது இதெல்லாம் எடுத்து அவங்க தம்பி எடுத்து இறக்கி அவர் தான் இற ஏன்னா அந்த தாத்தாவால் தூக்கி இற அப்பா அங்கே இருக்குப்பா நீ இறக்கி எடுத்துக்கோப்பா அப்படின்ட்டு இறக்கி எடுத்து இதெல்லாம் என்ன பண்ணுறது இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்கப்பா என்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்கப்பா இதெல்லாம் தேவையில்லப்பா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டார் நான் உங்களுக்கு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா ஆராதனை உகந்ததாக இருந்தால் கர்த்தருடைய ஆசிர்வாதம் தேடி வரும் ஹலோ லுயா உங்ககிட்ட கர்த்தர் பேசுவார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க அவர் உன்னை சொல்லிட்டார்னா அதை எப்படியும் செய்வார் இந்த ஒரு மாசத்துல அங்கிருந்து வாங்கிட்டு என் பிள்ளை இங்க வேண்டாம் அப்ராட்ல இருந்து வாங்கிட்டு வந்து கீபோர்டு யூஸ் பண்ணிட்டோம் ஹலோ லூயா அதான் சொல்றேன் நல்ல ஒரு பைபிள்ல ஒரு அற்புதமான வார்த்தை இருக்கு என்ன வார்த்தை தெரியுங்க வானத்துல அது கர்த்தருடைய வேதம் சொல்லுதா ஸ்டோர் ரூம் இருக்கு உங்களுக்காக எத்தனை பேர் நம்புறீங்க மேன் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது நான் வானத்தை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தரை ஆசீர்வதிப்பேன் இருக்கா ஆமே பண்டக சாலைன்னு தமிழில் இருக்கு அது இங்கிலீஷில் எப்படி தெரியுமா இருக்கு ஸ்டோர் ரூம் எத்தனை பேர் வீட்டில் ஸ்டோர் ரூம் இருக்கு இந்த கடுகு சீரகம் எல்லாத்தையும் என்ன பண்ணுவீங்கன்னா பக்கத்துல வச்சுப்பீங்க கை கெட்டின தூரத்தில் ஆமாம் தானே ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த கடுகு தக்காளி வெங்காயம் இதையே போட்டு சமைப்போம் ஆமாம் எந்த ஒரு பயங்கரமான டிஷ்ஷை பார்த்தாலும் அதுதான் இருக்கும் ஆமாம் தானே அப்போ அது போட்டு பக்கத்திலே இருக்கும் ஆனால் நல்ல விஷயங்கள் ஃப்யூச்சர் யூஸ் தான் என்ன பண்ணுவோம் ஸ்டோர் ரூமில் சேர்த்து வைப்போம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டோர் ரூமை வைத்திருக்கிறார் குறித்த ஒரு காலம் வந்த உடனே கர்த்தர் அந்த ஸ்டோர் ரூமை உங்களுக்காக திறப்பார் ஹலலோயா ஆமாம் அப்படின்னா ஒரு ஆசிர்வாதத்தை இதுக்கப்புறம் செய்யணும்னு இல்லை கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசிர்வாதத்தை ஆல்ரெடி செய்து ஸ்டோர் ரூமில் வச்சிருக்கிறார் அழல் என்ன அப்போ ஏன் லேட் பண்றாரு ஒரு காலத்துக்காக கர்த்தர் காத்திருக்கிறார் அம்மே எத்தனை பேர் நம்புறீங்க ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் கர்த்தருடைய வேதம் சொல்லு தமிழத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி நேவைகள் அப்படித்தான் இருக்கு கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு இது தேவைன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும் அவர் அதை ஆயத்தப்படுத்தியிருப்பார் ஆமே அதை ஆயத்தப்படுத்தி அதை அந்த பண்டக சாலையில் வைத்திருக்கிறார் குறித்த காலம் வரும்பொழுது அதை உங்களுக்காக திறப்பார் நம்புறீங்களா அழலுயா பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்